முத்து சவாரி இருக்குன்னு கிளம்பிடுறாரு. பார்த்தா முத்துக்காக காத்திருக்கிறது கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும். அவங்க பார்த்த உடனேயே, என்னப்பா முத்து, நான் உன்னதான் நினைச்சேன், நீ தான் வரணும்னு சொல்லி தேடி தேடி ஃபோன் பண்ணேன், ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கிறோம், இங்க வர்றதுனாலே நீ தான் கரெக்டா கூட்டிட்டு போவேன்னு தோணுச்சு, அதனால தான் முத்து உனக்காக கால் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் முத்துவோட கார்ல ஏறிக்கிறாங்க. முத்து ரொம்ப அமைதியாவும் உம்முன்னு வர்றாரு. என்னப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்கிற, எப்பவும் கலகலன்னு பேசிக்கிட்டே வருவியே அப்படின்னு அவங்க கேட்கும்போது, என்னன்னு தெரியல சார், என் ஒய்ஃப் ஒரு மாதிரி பேசிட்டாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சா என் மனைவி அதுக்கு ஒத்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு, அதுதான் சார் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கு, காரணமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு முத்து சொல்லும்போது, என்னப்பா விஷயம்? இல்ல சார், எங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கான், அவனை தத்தெடுத்துக்கலாம்னு நினைச்சோம், அவங்க அம்மா பாவம் இறந்துட்டாங்க, பாவம் யாரும் இல்லாம அனாதை மாதிரி இருக்கிறான், அவங்க பாட்டி எங்க வீட்டுல விட்டுட்டு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. என் ஒய்ஃபுக்கு கிருஷ்ண ரொம்ப பிடிக்கும், நானும் அவன் மேல ரொம்ப அன்பாதான் இருக்கேன், தத்தெடுத்து நம்ம பிள்ளைய வளர்க்கலாம்னு சொன்னா என் ஒய்ஃபு வேணான்னு சொல்றாங்க அப்படின்னு முத்து சொன்ன உடனே, என்னப்பா சொல்ற, கிறிஷோட அம்மா கல்யாணி இறந்துட்டாங்களா அப்படின்னு அவரு அதிர்ச்சியோட கேக்குறாரு. ஆமா சார், ஏன் உங்களுக்கு தெரியாதா, உங்களோட சொந்தக்காரங்க தானே? ஆமாப்பா, என் தம்பி என் தம்பியோட பையன் தானே கிறிஷு, என் தம்பி மனைவி தான் கல்யாணி, எப்ப இறந்தா, எங்களுக்கு தகவல் சொல்லவே இல்லையே அப்படின்னு கிறிஷோட பெரியப்பா கேக்குறாரு. என்னங்க நீங்க, அவங்க பாட்டி தான் அழுதுகிட்டே வந்து எங்க கிட்ட சொல்லிட்டு கிறிஷ உங்க வீட்டுல ஒரு கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு விட்டுட்டு ஊருக்கு போயிருக்காங்க. துபாயில இருந்த கல்யாணி துபாயிலே இறந்து போயிடுச்சான், பாடிய கூட ஊருக்கு கொண்டுட்டு வரலையாங்க, அங்கேயே எல்லா காரியமும் முடிச்சிட்டாங்களாம். அம்மா இல்லாம ஒரு சின்ன பையனால எப்படி வளர முடியும் அப்படின்னு நினைச்சுதாங்க எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு முத்து சொல்லும்போது, இரு இரு இரு, என்னது கல்யாணி துபாய்க்கு போனாளா, எப்ப போனா? என்னங்க கிறிஷோட பாட்டி தான் சொன்னாங்க, ரொம்ப நாளா அவங்க துபாயில தானே வேலை பாக்குறாங்க. அட என்னப்பா நீ யாரத்தான் சொல்ற, கிறிஷோட அம்மா கல்யாணி சென்னையில தான்ப்பா வேலை பாக்குது, நான் அன்னைக்கு கூட பார்த்தனே அத, அன்னைக்கு முருகனோட கல்யாணம் இருந்துச்சுல, அப்ப கூட அந்த பொண்ணு அங்கதானே இருந்துச்சு, அப்புறம் எப்பப்பா துபாய்க்கு போச்சு அப்படின்னு அவர் கேட்டோன்னே, என்ன சொல்றீங்க, கல்யாணி துபாயில இல்லையா, முருகனோட கல்யாணத்துக்கு வந்துச்சா? அட நான் பார்க்கவே இல்லையேங்க, நான் பார்க்கணும்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேங்க, அந்த பொண்ணை பார்த்தா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும்னு நினைச்சேன். பெத்த பிள்ளையையும் பெத்த அம்மாவையும் கஷ்டப்பட விட்டுட்டு அப்படி என்னங்க காசு பணம் தேவை இருக்கு, துபாயில போய் கஷ்டப்படணும்னு சின்ன பையன் இந்த வயசுல அம்மா கூட இருந்து அரவணைச்சு வளர்க்க வேண்டாம் அப்படின்னு கேட்கணும்னு ஆத்திரமா இருந்துச்சுங்க. என்னமோ என் கண்ணிலே மாட்டாம அது செத்து போச்சுன்னு சொல்றாங்க. முருகனோட கல்யாணத்துக்கு துபாயில இருந்து வந்துச்சா? அப்பனா முருகனும் கிறிஷோட அம்மாவும் சொந்தக்காரங்களா? வந்ததே தெரியாதே. கிறிஷோட பாட்டி முருகனோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க, நான் என் போட்டோல இருக்கிறத பார்த்தேன். அப்படின்னு அவங்க பொண்ணு வந்திருந்தா என்கிட்ட காமிச்சிருப்பாங்களே, என்ன இது? ச்சே, முருகனோட கல்யாண போட்டோ வேற என் போன்ல இல்ல, எல்லாத்தையும் வேற போன்ல வச்சிருக்கிறேன், இப்போதைக்கு உங்கள்கிட்ட காட்ட முடியாதே அப்படின்னு முத்து பரிதவிக்கிறாரு. உடனே கிறிஷோட பெரியப்பா, அட என்னப்பா யாரோட போட்டோவை காமிக்கணும்னு இப்படி பதறிக்கிட்டு இருக்க? இல்லங்க, முருகனோட கல்யாண போட்டோல கிறிஷோட அம்மா இருப்பாங்கல்ல, கிறிஷோட அம்மா கல்யாணி யாருன்னு பாக்கணுங்க எனக்கு. ச்சே, நான் பார்க்காம போயிட்டேனே, முருகனோட கல்யாணத்துக்கு நான் வந்திருந்தேனேங்க அப்படின்னு முத்து ஆதங்கத்தோட பேசும்போது, அட எதுக்குப்பா அவ்வளவு கவலைப்படுற, என் தம்பி சம்சாரம் தானே கல்யாணி, என்கிட்ட அவங்க போட்டோ இருக்கு, இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு வந்துருந்துச்சான்னு பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கிறிஷோட பெரியப்பா தான் போன்ல இருக்கிற ரோகிணியோட முதல் கல்யாணத்தை போட்டோவை எடுத்து காமிக்கிறாரு. முத்து பார்த்த உடனே அப்படியே ஆடி போயிடுறாரு. என்ன இவங்க இவங்களா உங்க தம்பியோட மனைவி? ஆமாப்பா, இந்த பொண்ணுதான், இந்த பொண்ணுதான் கிறிஷோட அம்மா அப்படின்னு சொன்ன உடனே முத்துக்கு அப்படியே நிலநடுக்க வந்த மாதிரி பதறி போயிடுறாரு. என்னங்க என்ன இப்படி அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுக்குறீங்க, உண்மையிலே சொல்லுங்க, இவங்கதான் கல்யாணியா? இவங்க பேரு ரோஹிணி இல்ல? இல்லப்பா. ஆமா, எங்க உறவுக்காரங்க கூட முருகனோட கல்யாணத்துல இந்த பொண்ண கல்யாணின்னு கூப்பிட்டாங்க, இன்னொரு பொண்ணு வந்து ரோஹிணி வான்னு கூப்பிட்டு போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்கள மதிக்காம என்னமோ திட்டி அனுப்பிச்சான் இந்த கல்யாணி அப்படின்னு அவர் மேற்கொண்டும் சில விஷயங்களை சொல்றாரு. முத்து அப்படியே ஆடி போயிடுறாரு. கொஞ்ச நேரம் அவராலே நிதானிக்க முடியாம ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு, சார் நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேக்குறேன், செய்வீங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்ன முத்து, என்ன உதவி சொல்லுங்க, நான் கட்டாயமா செய்யறேன் அப்படின்னு கிறிஷோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் சொல்றாங்க. சார் நீங்க எங்க வீட்டுக்கு வரணும், ஆனா நீங்க கிறிஷோட பெரியப்பாவா வர வேண்டாம். எங்க அண்ணன் ஒரு ஷோரூம் வச்சிருக்கிறான், அங்க சில பொருட்கள்லாம் வாங்கணும், பல்கா வாங்க போறேன் அப்படின்னு சொல்றேன் நானு. நீங்க அதுக்கு சம்மதம்னு சொல்லி வீட்டுக்கு வரணும். எங்க அண்ணனும் எங்க அம்மாவும் பார்க்கும்போது நான் இந்த மாதிரி பெரிய ஆர்டர் கொடுக்கறதுக்கு பார்ட்டி வந்திருக்காங்கன்னு சொல்லுவேன். ஆமான்னு சொல்லுங்க சார், அப்பதான் மத்த எல்லாரும் நம்புவாங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த கல்யாணிய நேரா பார்க்கலாம் சார் அப்படின்னு முத்து சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, இப்பதான் கல்யாணி செத்து போச்சுன்னு சொன்ன? ஆமா சார், கல்யாணி செத்து போயிடுச்சுன்னு சொல்லி என்கிட்டயும் சிலர் சொல்லி ஏமாத்திட்டாங்க. எனக்கு இப்பதான் சார் எல்லா விஷயமும் புரியுது. என் மனைவிக்கு சில விஷயங்கள் ஏதோ தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைச்சுக்கிட்டு இருக்கா. இப்பதானே எனக்கு எல்லாம் தெளிவா புரியுது. கிறிஷ் எங்க வீட்டு பிள்ளைன்னு என் மனைவி சொன்னதும் உண்மைதான், கிறிஷ் நாங்க தத்தெடுக்க முடியாதுன்னு சொன்னதும் உண்மைதான். அந்த உண்மைக்கெல்லாம் காரணம் இப்பதான் சார் எனக்கு புரியுது. வாங்க சார் எங்க வீட்டுக்கு அப்படின்னு முத்து கூப்பிடுறாங்க. கிறிஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் முத்துவோட வீட்டுக்கு போறாங்க. அண்ணாமலை வாங்க வாங்க, நீங்க யாரு அப்படின்னு கேக்கும்போது, அப்பா நம்ம மனோஜோட ஷோரூம்ல ஒரு பெரிய ஆர்டர் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு அஞ்சு டிவி அஞ்சு வாஷிங் மிஷின் அப்படி பெரிய ஆர்டர் கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. என்னோட கஸ்டமர் தான் இவங்க. டாக்ஸில ஏறும்போது இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. சரி எங்க அண்ணன் ஷோரூம் தான் வச்சிருக்கான் அப்படின்னு நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்ன விஜயா, ஆ வாங்க வாங்க வாங்க, மனோஜோட ஷோரூம்ல பொருள் வாங்க வந்தீங்களா? பாத்தீங்களா என் மருமக அவ்வளவு அதிர்ஷ்டமானவ. நீங்க அஞ்சு டிவி தான் வாங்குறீங்க, ஆனா என் மருமக என் பையனுக்காக ஒரு பெரிய ஆர்டர் எடுத்து கொடுத்திருக்கா. இருநூத்தி எழுபத்தஞ்சு T V, fridge, washing machine, A C எல்லாமே வாங்குறாங்க. அவ்வளவு பெரிய ஆர்டர் எடுத்து கொடுத்திருக்கா. சரி பரவாயில்ல, நீங்க சின்ன ஆர்டர் எடுத்தா என்ன அப்படின்னு விஜயாவும் அவங்கள வரவேற்கிறாங்க. எங்கம்மா மனோஜ் இல்ல, பார்லர்மா இல்ல, இருக்காங்கடா இருக்காங்க, இரு. டே மனோஜ், ரோகிணி இங்க வா, உனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விஜயா கத்தி கத்தி கூப்பிடுறாங்க. மனோஜ் அப்படியா, இந்த வந்துட்டேன் அப்படின்னு வேகமா மனோஜ் வந்து நிக்கிறான். பக்கத்திலே விஜயாவும் நிக்கிறாங்க. ஓ, எத்தனை ஏசி எத்தனை டிவி வேணும் சொல்லுங்க, கரெக்டா எந்த இடத்துக்கு வேணுமோ அங்கேயே டெலிவரி கொடுத்துறோம். நீங்க இப்படி நீங்க இப்ப எப்படி கேஷா பே பண்றீங்களா அப்படின்னு மனோஜ் பேசுறான். ரோகிணி வாவே, எவ்வளவு நேரம் அப்படின்னு விஜயாவும் கத்துறாங்க. ரோகிணியும் உள்ள இருந்து இத வந்துட்டேன் ஆண்டி அப்படின்னு வேகமா வர்றாங்க. வந்துட்டு மனோஜுக்கு பக்கத்துல வந்து நின்னு பாக்கும்போது தெரியுது கிறிஷோட பெரியம்மா பெரியப்பா. ஐயோ இவங்க எங்க இங்க வந்தாங்க? ஐயோ நான் ரூம்குள்ளே இருந்திருக்கலாமே, எதுக்கு வெளியில வந்தேன்? இந்த மனோஜும் இந்த ஆண்டியும் இவங்கள மறைச்சு நின்னதுனால யாருன்னே தெரியல. ஐயோ நான் ஏன் வந்து வழிய மாட்டிக்கிட்டேனே, போச்சு போச்சு. ஐயோ இந்த முத்து இவங்களை தெரிஞ்சு கூட்டிட்டு வந்தானா இல்ல தெரியாம கூட்டிட்டு வந்தானா, இவங்க என்ன பார்த்தா அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு வேகமா ரோகிணி உள்ள போலான்னு பாக்கும்போது, கல்யாணி நில்லுமா, என்னம்மா எப்படி இருக்கிற, எங்களை பாத்துட்டு என்ன ஒரு வார்த்தை கூட பேசாம போற, இன்னும் கோவம் குறையலையா, நீயும் கிறிஷும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கானா உன் பையன் கிறிஷு அப்படின்னு கிறிஷோட பெரியம்மா கேக்குறாங்க. ரோகிணி அப்படியே, யார் நீங்க, எதுக்கு என்ன பார்த்து கல்யாணின்னு கூப்பிடுறீங்க, நான் நான் கல்யாணிலாம் இல்ல, நான் ரோகிணி அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. உடனே முத்து, ஆமா ஆமா இவங்க கல்யாணி எல்லாம் கிடையாது, கிறிஷ் அனாதையா இருக்கான், கல்யாணி செத்து போச்சு, நீங்க கிறிஷ கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு முத்து சொல்லும் போது ரோகிணி அப்படியே கோபத்தோட முத்துவ பாக்குறாங்க. என்ன பார்லருமா, இன்னும் உன் பொய்ய எவ்வளவு தூரம் இழுத்துட்டு போற? இந்த விஷயம் மீனாக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு, இப்போ எனக்கும் தெரிஞ்சிருச்சு. மீனா மாதிரி நான் மூடி மறைப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தியா? எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சம் ஆகணும் தான் கூட்டிக்கிட்டு வந்தேன் இவங்கள. டேய் மனோஜ், இந்த ரோஹிணி தாண்டா கல்யாணி, இந்த கல்யாணி தான் கிறிஷோட அம்மா, இந்த நிக்கிறாரே இவரோட தம்பி சம்சாரம் தான் அந்த கல்யாணி, கல்யாணி பெத்த புள்ளதான் அந்த கிறிஷு, கிறிஷு இவங்களோட தம்பி பையன் தான் அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட முத்து சொல்றாரு. விஜயாவுக்கு ஒண்ணும் புரியல. என்னடா சொல்ற, ஒண்ணும் புரியல? ஐயோ இன்னுமா ஒண்ணும் புரியல? இந்த ரோஹிணி தான் கல்யாணி, இந்த கல்யாணி தான் கிறிஷோட அம்மா, இன்னுமா தெளிவா புரியல? இந்த பார்லரமா உங்களை போய் சொல்லி ஏமாத்தி இருக்கு, ஏற்கனவே கல்யாணம் ஆனது கிறிஷோட அம்மா இதுதான் அப்படின்னு முத்து சொல்றாங்க. அப்படியே விஜயா அதிர்ச்சியில கோவப்பட்டு ரோஹிணிய பார்த்து கத்துறாங்க. மனோஜ் ஓங்கி ஒரு அறை விடுறான் ரோஹிணிய. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.